கிங்கிஸ்டாம தான் வராங்கன்னு நினைக்கிறேன்.
சரியான மழை வேற.
கடலில் போயிட்டு ஆ சங்கு இருந்துச்சா?
மழைடா, சரியான மழை அடிச்சு பூட்டிருச்சு. வாங்க.
மீன் எடுத்து வந்தியா இல்லையா கறிக்கு?
ஆமா, இந்நேரத்தில் எடுக்க முடியல. மழை அணியம் ஃபுல்லா மழையா இருக்கு. ஆனா மழை மழையில போய் அப்படியே சங்கு பிடிச்சிட்டு இருந்தாச்சு. அந்த நீ கை கை வாக்குறியா சங்க?
ம்.
வா,
நீ நனைஞ்ச வேணான்னு என்னையும் நனைய வைக்க.
இப்படி இதுல வச்சு எடு. இப்போ சங்கு பிடிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை கை பார்க்க போறோம்.
சரியான மழை நம்ம ஊரில். என்ன
அப்பா, இதுலாம் சங்கு தான். இந்த இருக்கு பாருங்க, இது வந்து சிபிஎஸ் can. இது இல்லைன்னா நம்ம கடலுக்கு போறதுக்கு அர்த்தமே கிடையாது. எப்படி பாதுகாப்பா பைக்கில் ஓட்டு கொண்டு கட்டி கொண்டு வந்திருக்கேன். இந்த இருக்கு பாருங்க, மரியாசு சிங்கி கிடந்துச்சு, கொடுக்கறதுக்கு சாயடி கொண்டு போயிட்டான்.
மரிதாசங்க. ம். பெருசா?
ஆமாம், ஒரு அறநூறு கிராம் இருக்கு மணிச்சிங்கி. இந்த இருக்கு பாருங்க சிபிஎஸ்.
சரிங்க, மழை வருது.
சிபிஎஸ் கருவி. இதோடைய ரேட்டு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா இருக்கும். அதே மாதிரி ரெண்டு இருக்கு. இந்த ஒன்று இருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா சிபிஎஸ் மட்டும் இருக்கு. ஆ, அப்படியே தூக்கி வச்சிருவோம். அப்படியே சங்க பாரு.
சரியான காமெடியாக போயிடுச்சு. நைட்டு கை பார்க்கலான்னு பார்த்தா சரியான மழை அடித்து ஊற்றிட்டு அதோட நைட்டு கை பார்க்க முடியல. அதோட காலையில் வந்து நம்ம தம்பி மரியதாஸ் வந்து கை பார்க்குறாரு. கை பார்க்குறதுனா நம்ம கையை வந்து திருப்பி அப்படி க பார்க்குறது கிடையாது. சங்கை வந்து நம்ம கையால் அளந்து அதை பார்க்குறது நம்ம சங்கை கை பார்க்குறதுன்னு நம்ம சொல்லுவோம். எப்படின்னா சங்கை வந்துக்கிட்டு ஒவ்வொரு சங்கையும் பிடிச்சு பிடிச்சு பார்த்துட்டு ஒவ்வொரு சங்குக்கும் என்ன மதிப்பு போடலாம், இந்த சங்குலாம் எவ்வளவுக்கு விற்கும் அப்படின்னு கை பார்க்குறது. அதில் வந்து இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த சங்கு பார்க்கும்போது இந்த சங்கில் வந்து சூத்த சங்கு இருக்கும், அம்மா கரடு இருக்கும், ஸ்ராவட்டு இருக்கும், அப்புறம் வந்து பத்தவாயன் இருக்கும், செவ்வாயன் இருக்கும், அப்புறம் வந்துக்கிட்டு ஓலவாயன் இருக்கும், அப்புறம் வந்துக்கிட்டு பல்லுவாயன் இருக்கும், இப்படி நிறையா இருக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்கணும். ஏன்னா இது இதில் இந்த மாதிரி நான் ஒவ்வொரு வாயன்னு சொல்கிறேன்ல, அதில் எல்லாமே ஒவ்வொன்றுக்கும் ஒன்று மைனஸ். அதனால் அதோடைய விலைகள் மாறும். இப்போ இருக்கிறதுலையே எந்த சங்கு நல்லா போகும்னா பால்வாயன், பால்வாயன் சங்கு மட்டும் நல்லா போகும் அந்த விலை. அதில் பால்வாயன்லையும் எந்த சூத்தை, எந்த அம்மா கரடு, ஸ்ராவட்டு எதுவுமே இல்லாமல் இருக்கணும். அப்படி இல்லாமல் இருந்துச்சுன்னா அந்த சங்கு வந்து நல்ல விலைக்கு போகும். இதில் எது ஒன்று இருந்தாலுமே, இப்போ ஒரு சங்கு ஆயிரம் ரூபாய்க்கு போகுதுன்னா அதில் எது ஒன்று இருந்தாலுமே அந்த சங்கு அப்படியே இரநூறுவாய்க்கு போயிடும். இரநூறுவாய்க்கு போயிடும், கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறுரூவா கம்மியாக போயிடும். அப்படி அந்த மாதிரி இருக்கான்னு சொல்கிறதெல்லாம் நம்ம அந்த இடத்துல பார்க்குறோம். இந்த பால்வாயன் இதை இதை பற்றி நான் ஏற்கனவே நிறையா வீடியோ போட்டிருக்கேன். பால்வாயன், செவ்வாயன், பல்லுவாயன், பத்தவாயன், ஓலவாயன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் போட்டிருக்கேன். நீங்கள் அதை நம்ம வீடியோ தொடர்ந்து சங்கை பற்றி பார்க்கணுன்னா பார்த்துருக்கலாம்.
இந்த சங்கு வந்து அப்படி நம்ம வந்து மரியதாஸ் வந்து இதை கை பார்க்குறாரு. கை பார்த்து இந்த சங்கு வந்துக்கிட்டு எப்படி இருக்கும், என்ன விலைக்கு மதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கை பார்த்துட்டாரு. கை பார்த்துட்டு இந்த சங்கை வந்துக்கிட்டு ஒரு விலையை கடைசியில் அவர் பார்த்துட்டு ஒன்று சொன்னார், எவ்வளோக்கு போகும் அப்படின்னு. ஏன்னா சங்கு சீசனாக இருக்கும்போது ஏலம் இருக்கும். அதனால ஒரு அஞ்சு வியாபாரி பத்து வியாபாரி உட்காந்துருப்பாங்க. அவங்க ஒவ்வொருவங்களும் அவங்கவுங்க விற்கிற லாபத்தை நமக்கு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விலைக்கு எடுப்பாங்க.
ஏன்னா
அதனால் ஏலத்தில் போட்டோம்னா போட்டி போட்டு கூட குறைய விற்கும், நம்ம மதித்ததை விட அதிகமாக விற்கும். ஆனால் இப்போ வந்து சீசன் முடிஞ்சனால வியாபாரிகள் வந்து குறைஞ்சி வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அவங்களுக்குன்னு அட்வான்ஸ் வியாபாரி ஒன்று இருப்பாங்க. அப்படி நம்ம வந்து நம்ம அட்வான்ஸ் வியாபாரிகிட்ட தான் இந்த சங்கை கொடுத்தோம். கிட்டத்தட்ட நம்ம வந்து இதை மதித்தது என்னமோ பதினாறாயிரம் ரூபாய்க்கு, ஆனால் விற்றது என்னமோ பன்னி பன்னிரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் விற்றுச்சு. ஏன்னா அவங்க கை பார்த்துட்டு இவ்வளவுக்கு தான் போகும் அப்படி இப்படின்னு சொல்லி கரைச்சல் பண்ணி அவங்க மதித்தது ஒம்பதாயிரரூவா, சண்டை போட்டு பன்னெண்டாயிரரூவா வாங்கிட்டோம் அந்த சங்கை. ஏன்னா நிறையா சூத்த சங்கு அப்படிலாம் இருந்துச்சு. இதில் நிறையா சூத்த சங்கு, பல்லுவாயன், செவ்வாயன் அப்படிலாம் கலந்து கிடந்தனால சங்கு வந்து ரொம்பவே கம்மியான விலைக்கு தான் போச்சு. இதுதான் நம்ம பிடிச்சிட்டு வந்த சங்கு. சீசன் முடிஞ்சு போச்சு சங்கு சீசன். அதனால் அடுத்த கட்டம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு சொல்கிறத கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோவில் சொல்லுவோம், பாருங்கள்.
நம்ம வந்து சங்குக்கு போயிட்டு சங்குலாம் பிடிச்சிட்டு வந்துட்டோம். கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் சங்கு கடலில் வலை நின்றுச்சு. பாடு பெருசாக இல்லை, ஏன்னா சீசன் முடிஞ்சு போகுது. ஏன்னா எப்போவுமே சங்கு சீசன் அதிகபட்சம் ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம், முன்னெல்லாம் ஒரு ஆறு ஏழு மாதம் வரைக்கும் நம்ம சங்கு தொழில் பார்த்தோம். இப்போம்லாம் சங்கு தொழில் அவ்வளோ நாள் பார்க்க முடியல. ஏன்னா திருட்டு அதிகமாக போயிடுது. அந்த சீசன் டைம் நல்லா இருக்கும்போது தான் கடல் ஃபுல்லாக வல்லங்க மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறனால களவாங்க மாட்டாங்க. ஒரு நாள் ஒரு நாள் யாராவது மாற்றி மாற்றி மீன் பிடிக்க போயிடுவாங்களா, அதனால திருடு போகாது. ஆனால் அப்படி சீசன் குறைய குறைய தொழில் போகிறனால வந்துக்கிட்டு அப்படியே அந்த கடலில் வந்து அந்த அவங்க வேறு தொழிலுக்கு போன உடனே இந்த வலைகள் வந்து திருடு போயிடும். கடைசியாக இப்போ நமக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சு வலை திருடு போயிட்டு, முப்பத்தஞ்சு வலைனா ஒரு வலை ரெண்டாயிரம் மணிக்கு கால்குலேட் பண்ணி பாருங்கள், நான் போயிடுச்சு. சரி, மிச்ச வலையவாது அவ்வளோதான், சீசன் முடிஞ்சு போச்சு, ஒன்றும் பாடுகளும் சிறப்பு இல்லை. அதனால மிச்ச வலையவாது நம்ம காப்பாற்றுவோம்னு சொல்லி வலையப்பெல்லாம் கரையை கொண்டு வந்துட்டோம். இதே மாதிரி நம்மள்ட்ட இன்னும் ரெண்டு ரெண்டு பொட்டணம் வீட்டில் இங்கே கொண்டு வந்திருக்கோம். வள்ளத்தில் ரெண்டு பொட்டணம் கிடக்குது. இப்போ நீங்கள் சி மீன் பிடிக்கிற வலையுடைய அளவையும் சங்கு பிடிக்கிற வலையுடைய அளவையும் பாருங்களேன். இப்போ மீன் சங்கு பிடிக்கிற வலைக்கு வந்து அளவு எவ்வளோ இருக்குன்னா கிட்டத்தட்ட ஏழு விரல் இருக்குது. ஏழு விரக்கடைன்னு சொல்லுவாங்க இதை, ஏழு விரக்கடை. இந்த கண்ணியுடைய அளவு வந்துக்கிட்டு நூற்றி இருபது நூற்றி இருபது ஃபோர் ஜீரோ நாற்பது ஊசி திண்ணம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த சைஸ் வந்து நாற்பது, இந்த ஹோல் இந்த ஓட்டையுடைய அளவு வந்துக்கிட்டு நூற்றி இருபது. இதுதான் நம்ம சங்கு பிடிக்கிறது. மீன் பிடிக்கிற வலை அது வேறு மாதிரி இருக்கும். ஒவ்வொரு வலையும் நிறைய வகைகள் இருக்கும். நம்ம தொழிலை மாற்றிக்கிட்டே இருக்கணும், வேலை வேறு வலை ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ இதே வலையை வச்சு அடுத்து வேறு மீனையெல்லாம் பிடிக்க முடியாது. இந்த வலையை வச்சு சங்கு மட்டும் தான் பிடிக்க முடியும். இப்போ நம்ம மீனுக்கு அடுத்த கட்டமாக மீனுக்கு வலை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதையும் உங்கள்கிட்ட காட்டுறேன் வாங்க.
இப்போ பாருங்க, நம்ம இந்த வலை புதுசாக வாங்கி வாங்கி போட்டிருக்கோம். இந்த பாருங்க, புதுசாக இன்னும் வாங்கி வாங்கி போட்டிருக்கோம். இதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் மீன் பிடிக்கிற வலை. உங்களுக்கு வாங்க எப்படின்னு மேலே காமிக்கிறேன். வயிறு அப்போ தானே சொல்லலாம், மாதிரியா சீரியல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுவோம். பாருங்க, என் மரியாதை சொல்லி இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். இந்த இருக்கு பாருங்க, இதுதான் நம்ம அந்த வலை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாருங்க, இதோடைய அளவை பாருங்க. அதோடைய ஓட்டை எவ்வளோ பெருசாக இருந்துச்சு பார்த்தீங்களா? இதோடைய இது எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து ஏழு விரல் இருந்துச்சு. ஆனால் இது வந்து மூணு விரல் தான் இருக்குது. மூணு விரல் கிட்டத்தட்ட. இந்த மாலுடைய அளவு எவ்வளோன்னா அறுபது. அது நூற்றி இருபது சொன்னா இதை விட அது பாதிக்கு பாதி கூட. இது வந்து அறுபது இந்த வலை. இந்த நரம்பு வந்து இந்த நரம்பு துண்ணு அது போர்சியில் சொன்னோன்னா அது நாற்பது, இது இருபத்தி எட்டு. அது நாற்பது, இது இருபத்தெட்டு. அதை விட ரொம்ப நைஸாக இருக்கும் இந்த மாலு. பாருங்க எப்படின்னு. இந்த அளவில் இந்த அளவில் நம்ம பண்ணுவோம். இது வந்து சின்னதாக இருக்கும். இதில் தான் மீன்கள் வந்து அந்த ஒவ்வொன்றுலையும் மாட்டும். அதோடைய தலைப்பகுதி வந்து இது என்னொன்னா இப்படி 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 வலையில் கடலில் வந்து இப்படி இந்த வலையை விரித்து போட்டுருவோம். இது வந்து தண்ணிக்குள்ளே போனோடனே தண்ணி கலரும் ஊதா, இது கலரும் ஊதாவா தெரியாது. அது சும்மா ஒரு இடத்த கிராஸ் பண்ணுறதுக்காண்டி மூவ் ஆகும்போது இந்த இதுக்குள்ளே தலையை ஓட்டிக்கிறோம். ஏன்னா இப்படி தலைவாவில் தான் இப்படி ஓடும். ஓடும்போது இதில் சொருவி நின்றுக்கிறோம், அப்படியே வலையில மாட்டிக்கிட்டு வரும். அப்படி தான் பிடிப்போம். இந்த மரியதாஸ் வலையை அடுக்கிக்கிட்டு இருக்கான் பாருங்க. இந்த வலை எப்படி தயார் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறேன்னு ஆசைனா குறைஞ்ச ஒரு நூறு கமெண்டாவது வரணும் தெரிஞ்சுக்கிற ஆசை ஆசைன்னு. அப்படி வந்துச்சுன்னா இந்த வலை எப்படி தயார் பண்ணுறேன்னு உங்களுக்கு முழு வீடியோவாக நான் போடுவேன், ஒரு வலை தயார் பண்ணுறதை.